முதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் எந்த நாள் இணைய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் லக்கணம் விருட்சிக லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி அமாவாசை பிற்பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பிரதமை வருகின்றது நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு கேட்டை நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் மணி வரையிலும் மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஒன்று முப்பது முதல் மணி வரையிலும் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் யமகண்டம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு பரணி நட்சத்திரமும் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்